Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்னைக்கு நம்ம சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சேப்பங்கிழங்கு. இதுக்கு பேர் வந்து கோலோகேசியா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நான் இங்கே வந்து சாம்பிளுக்காக ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக நம்ம செய்கிறது வந்து இன்றைக்கி ஒரு இந்த மாதிரி ஒரு பதினேழு கிழங்கு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கம்மி தான். இங்கே இருக்கிற பொருட்கள் தான் நமக்கு தேவை. முதல்ல வரமிளகாய். வரமிளகாய் வந்து பதினேழு கிழங்குக்கு ஒரு நாலு அஞ்சு வரமிளகாய் காரம் இல்லாத மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக உளுந்து அது ஊற போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து வெள்ளையாக இருக்கிறது உப்பு அண்ட் பக்கத்தில் இருக்கிறது பெருங்காயம். இதை தவிர நமக்கு தேவையான பொருள் மஞ்சள், அதுக்கப்புறம் தேவையான எண்ணெய், வறுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், இவ்வளோ தான். இப்போ இதுக்கு உண்டான செய்முறை பார்க்கலாம். சேப்பங்கிழங்குல நிறைய மண் இருக்கும். அதனால் சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா அந்த பத்து நிமிஷம் ஊறதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிச்சிங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்துடும். ஸோ இப்போ நான் வடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு பதினஞ்சு நிமிஷம் ஊறுனதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டேன். வடித்ததில் அடியில் இவ்வளோ மண் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அதை தண்ணியில் ஊற வச்சு அதில் இருக்கிற மண், தோல் மேலே ஒட்டிகிட்டு இருக்கிற மண்ணெல்லாம் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம மண்ணெல்லாம் எடுத்தோடனே சேப்பங்கிழங்கு நல்லா க்ளீனாக வந்துருச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாக்கா இப்போ கிளியராக இருக்குது. அடுத்தது இதை வேக வைக்கணும். வேக வைக்கிறப்ப ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. அது கரெக்டான பதத்தில் தோல் மாத்திரம் உறிஞ்சி வரணும், உள்ளே வெந்திருக்கணும், ஆனால் ஹார்டாக இருக்கணும். அந்த லெவலுக்கு வேக வைக்கணும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு அதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி கொதிக்க விடுங்க. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு டெஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி பார்க்கணும். அது வேகாமல் இருக்கப்போ ஃபோர்க் வச்சு குத்துனீங்கன்னா அதுக்குள்ளே உள்ளேயே போகாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி குத்துனீங்கன்னாக்கா அதுக்குள்ளே உள்ளே போகாது, அவ்வளோ ஹார்டாக இருக்கும் இந்த கிழங்கு. அது வெந்துருச்சு அப்படின்னாக்கா வேகிற சமயத்தில் ரொம்ப லூஸாக உள்ளே போச்சு அப்படின்னாக்கா ஓவராக குழஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். வந்து கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ணால் ஹார்டாக உள்ளே போக ஆரம்பிச்சது அப்படின்னா அதான் கரெக்டான பதம். ஸோ அந்த தண்ணி சூடாகி இது கொதிக்க கொதிக்க அப்பப்போ அதை டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த கரெக்டான பதத்துக்கு அது வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ இது வந்து சுமார் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருக்கு. இதில் ஒரு இதில் நான் குத்தி பார்க்க போகிறேன். இன்னும் ஹார்டாக தான் இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, ஆனால் உள்ளே போகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வேக விடணும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ அதில் வந்து திருப்பி நான் குத்தி பார்க்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஹார்டாக உள்ளே போகுது. இவ்வளோ தான் அதை வேக விடணும். இந்த ஸ்டேஜில் இதை நிறுத்திடலாம். இப்போ இதை நிறுத்திட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் இப்போ ட்ரெயின் பண்ணிட போகிறோம். இப்போ இதை ஆறுறதுக்கு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடணும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அந்த உளுத்தம்பருப்பையும் நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரெயின் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் எல்லா உளுத்தம்பருப்பையும் உள்ளே போட்டுட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரைன் பண்ணிக்கணும். ஏன்னா தண்ணி இருந்து அதை வந்து நம்ம மசித்தோம் அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப குழ குழன்னு ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அது இந்த Recipe க்கு சரியாக வராது. இதை கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். அதனால் நான் தண்ணியை ஃபுல்லாக முதல்ல ட்ரைன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ மசாலா அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கு வந்து கூலாகிட்டுருக்கு. அந்த கூலாகிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த மசாலாவை அரைச்சிடலாம். நம்ம நம்ம வச்சுருக்க வரமிளகாயை அப்படியே ட்ரையாக பொடி பண்ணிக்க போகிறோம். இது ரொம்ப கோயர்ஸாக தான் பொடியாகிருக்கு. இது நல்லா பொடியாகணும். நார்மலாக இது அம்மியில் தான் அரைப்பாங்க. எடுத்து வச்சுருந்த உப்பையும் பெருங்காயத்தையும் இதோடு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு லேசாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ நமக்கு நம்ம மசாலா நல்லா அரைப்பட்டுருச்சு. அதில் நம்ம வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த உளுந்து அதை உள்ளே போட்டு ஃபுல்லாக சும்மா ஒரு ஓட்டு லேசாக. இப்போ நம்ம மசாலா அரைச்சி முடிச்சிட்டோம். ஸோ உளுந்து அது ஒன்று ரெண்டாக அரைப்பட்டு ஒரு தண்ணியாக இல்லாமல் ஒரு ட்ரை பேஸ்ட்டாக நமக்கு ஒரு மசாலா கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஸோ இப்போ நமக்கு கிழங்கு ஆறிடுச்சு. ஸோ அதுலேருந்து இந்த மாதிரி தோலை உரிச்சிங்கன்னா வந்துடும். ஸோ இதே மாதிரி எல்லா கிழங்குலேருந்து தோலை கம்ப்ளீட்டாக உரித்து எடுத்துடணும்.
நம்ம எல்லா கிழங்கையும் வந்து தோலை உரிச்சிட்டோம். அது வந்து சரியாக வெந்திருந்தது அப்படின்னாக்கா அது மேலே லேசாக வச்சு கையை வச்சு ஒரு பிதுக்கு பிதுக்குனீங்கனாக்கலே நிறையா தோல் வந்துடும். அப்புறம் உரித்து எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ இது கொஞ்சம் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்தால் நான் ஒன்றே ஒன்று தோல் உரித்து காமிச்சிட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து தோல் உரிச்சதை காமிச்சிட்டேன் உங்களுக்கு. பட் இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் ஸ்லைமி வேலை, ஸ்லிதரி வேலை, பட் அதை பொறுமையாக செய்யணும். அடுத்து இதை வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் ஹார்டாக இருந்த பார்ட்லாம் கட் பண்ணி வெளியில் போட்டுட்டேன். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு எல்லாத்துலேயும் நல்லா ஓட்டை போட்டுக்க போகிறோம். எல்லாத்துலேயும் பொத்தல் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பெசரிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மசாலா போட்டு பெசரி இதை வந்து மேரினேட் பண்ணணும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதையும் உள்ளே போட்டு இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா குறை குறைன்னு கோ கோர்ஸாக இருக்குது, மாவு மாதிரி இல்லை. ஸோ இந்த பதத்துக்கு அரைக்கணும். அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரை நல்லா வரும். ஸோ இதையும் உள்ளே போட்டுட்டு யூனிஃபார்மாக கோட்டாகிற மாதிரி பெசரி விட்டு இதை அப்படியே ஊற வச்சுருங்க. காலையிலேயே இந்த ப்ராசஸ்ஸு செஞ்சு ஊற வச்சிட்டிங்கன்னாக்கா சாப்பாட்டு கொஞ்சம் முன்னாடி இதை எடுத்து எண்ணெயில் பொரித்து சுட சுட பரிமாறினாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் மேரினேட் பண்ணதை மூடி வச்சிட போகிறேன். இது ஒரு ஒன் ஹவராவது மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறமா அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுற ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். ஒரு சட்டியில் எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சேப்பங்கிழங்கை அதுக்குள்ளே போட போகிறோம். போட்டுட்டு சூட்டை குறைச்சிடணும். உடனே எண்ணெய் சூட்டை குறைச்சிடணும். That is very important. அதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் பிரித்து விட்டுறணும்.
ஸோ இந்த அளவுக்கு கோல்டன் ஃப்ரை ஆனவுடனே இதை எடுத்துடணும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருக்கிற ஒரு பிளேட்டில் நம்ம பொரிச்சதை போட்டோன்னாக்கா அந்த எக்ஸஸ் எண்ணெயெல்லாம் அது உறிஞ்சிட்டு நமக்கு ட்ரையாக ஒரு ஃப்ரை கிடைக்கும். அது சூப்பராக இருக்கும். இது நம்மளோட ஃபைனல் ப்ராடக்ட் சேப்பங்கிழங்கு ஃப்ரை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு Recipe நான் வந்து இன்டர்நெட்டில் எங்கேயும் பார்த்ததில்லை. நிறைய வேறு ரெசிபியெல்லாம் போட்டிருக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் செஞ்சு பார்த்ததில்லை. தஞ்சாவூரில் எனக்கு இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவும் சொன்ன Recipe இது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.